லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்க்ரீன் லைட் ஃபிலிம்ஸ் சார்பாக ஒரே பேச்சு ஒரே முடிவு தமிழ் திரைப்படம் இன்றைக்கி FIRST LOOK நாங்கள் வெளியிட்டிருக்கோம். அதில் சிறப்பு என்னென்னா, புரூஸ்லி ராஜேஷ் அவர் வந்து ஃபைட் மாஸ்டர், அவர் தான் அதில் ஹீரோ பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு பெரிய சாதனையாளர். ஏன்னா இப்போ மலையாள ஃபீல்டில் ஏறக்குறைய 140 படத்துக்கு மேலே ஃபைட் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்காரு. மம்முட்டி சார், சுரேஷ் கோபி சார், இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோக்களோட ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஒரே பேச்சு ஒரே முடிவில் ஒரு அதிரடி கதாநாயகனாக களம் இறங்கியிருக்காரு. இப்போ சும்மா சாதாரண ஹீரோ பண்ணாலே பெரிய ஆக்ஷன் படமாக இருக்கும். இதில் ஒரு ஃபைட் மாஸ்டரே ஹீரோ பண்ணுறதுனால படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ட்ரெய்லர் பார்த்தேன், ட்ரெய்லர் ரொம்ப அதிரடியாக இருக்குது. நல்ல ஒரு கான்செப்டோட இந்த படம் வந்திருக்கு. ஒரே பேச்சு ஒரே முடிவுங்கிறது இப்போ நிறைய இப்போ ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு இதில் நிறைய பேர் மக்கள் மூழ்கிறாங்க. இதில் மூழ்கிட்டு அதிலே மூழ்கி வாழ்க்கையும் நிறைய பேர் தொலைச்சிறாங்க. அந்த ஒரு அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வான படம் அது. ஒரு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்லாம் அது லைஃப்பில் நம்ம எப்போ யூஸ் பண்ணணுமோ அப்போ யூஸ் பண்ணணும். இப்போ என்ன பண்ணால் அது வந்து நம்மளை யூஸ் பண்ணிக்குது. செல்ஃபோன் வந்து நம்ம யூஸ் பண்ணுற காலம் போய் இப்போ முழுக்க முழுக்க அது நம்மளை யூஸ் பண்ணுறது. அதனால வாழ்க்கையில் வர பிரச்சனைகள், முக்கியமாக ஒரு கணவன் மனைவிக்குள்ளேயே இந்த செல்ஃபோனால் பெரிய பிரச்சனைலாம் வருது. அதெல்லாம் எடுத்து உரைக்கிற படமாக தான் இந்த ஒரே பேச்சு ஒரே முடிவு. இந்த காலகட்டத்துக்கு இப்போ உள்ள மக்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்ற ஒரு படம் இது. கண்டிப்பாக அந்த படத்தை எல்லோரும் பார்க்கணும். இந்த மாதிரி படங்கள் வெற்றி அடையணும். மக்களுக்கு விழிப்புணர்வு தர்ற எல்லா படமுமே வெற்றி அடைஞ்சால் தான் அது மக்களுக்கான படமாக இருக்கும். இந்த ஒரே பேச்சு ஒரே முடிவு இந்த திரைப்படம் நமக்கான படம், மக்களுக்கான படம், உங்களுக்கான படம். பார்ப்போம், வெற்றி அடைய வைப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரே பேச்சு ஒரு படத்துக்கு டைரக்டர் சார் perarasu sir பார்க்க இந்த ஒரு வாய்ப்பு கிடச்சதில் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவர் கையால் இந்த படத்தோட ட்ரெய்லர் அவுட்டு அது முடிச்சு கொடுத்ததில் ரொம்ப happy. Very very thank you sir. பின்ன இந்த படத்தில் ஸ்ரத்தா சுசித்ரா தான் ஃபீமேல் ஒரு அவர் கேரக்டர் பண்ணியிருக்கு, அவர் அழகாக பண்ணியிருக்கு. பின்ன தலைவாசல் விஜய், சம்பத் ராம், கராட்டே ராஜா, மீச ராஜேந்திரன், ஐஎம் விஜய், நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதில் நானும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மற்றெல்லாம் அப்படியே மக்கள் கையில் தான். எல்லோரும் கண்டிப்பாக இந்த படம் பார்க்கணும், வெற்றி அடையணும். நன்றி. என்னோடய தமிழ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், எல்லோரும் கண்டிப்பாக பார்க்கணும். Thank you very much.